எல்லாருக்கும் 100 ரூபா கொடுத்தானுமே. மறைக்காதக்கா, இப்பதான் டவரே கிடைக்குது.
துட்டு போடுங்க.
நெலங்கு வச்சாச்சு நல்லபடியாக. அடுத்தது பொட்ட மொழி, பொட்ட மொழி, பொட்ட மொழி, பொட்ட மொழி,
ஏய் ஏய், அட அறிவு கட்டவன பட்டமொழி.
பட்ட மொழி, பட்ட மொழி, பட்ட மொழி, பட்ட மொழி, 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 மொழி. உன்ன செந்தாமரை அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். மொழி மொழி மொழி. இன்னும் பாக்கிய அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார்கள். மொழி மொழி மொழி.
மச்சானா கொட்டாய்க்கு பின்னாடி ஒருத்த 500 ரூபாய் தந்து குடுத்துட்டு போய்க்கிறான்.
மாப்பிளைக்கு மச்சான்.
நம்ம நளினா வாக்குடா 500 ரூபாய் தந்து குடுத்துட்டு போய்க்கிறான்.
நளினம்மாவுக்கு அப்படியா?
நான் போய் யாரான்னு விசாரிச்சா அந்த பொண்ணுக்கு முன்னாள் காதலனா நல்ல காதலன்.
விசாரிச்சா கள்ள காதலர்.
ஏய் ஏய், அவன்தான் போனியா.
யாரை பார்த்து சொல்ற அப்படியே?
மூஞ்ச பாரு எப்படி இருக்குது.
ஏன் பண்ண பார்த்து அப்படியே பாக்குறா? ஏய் ஏய், ஐயர் கூட்டிட்டு வாடா போய்.
ஐயரு ஐயருட்டாங்க. ஓ ஐயரு, கொயா ஊரா ஐயரு.
ஏண்டா அம்பி,
இன்னும் ஐயரு அரண்மனை கல்யாணத்துக்கு வர சொல்லிட்டு வந்து வரல.
ஏ அபிஷ்டு, நீ அட்வான்ஸ் கொடுத்த நேரமா என்னன்னு தெரியல.
ஓ
ஐயரை கல்யாணத்துக்கு வரலாம் தான் வந்தாரு. வர வழியில தரகணம் தெரியாம காலை விட்டுட்டு செத்துட்டா பாவிய.
காலை விட்டு நீ செத்துட்டானா? ஏம்மா நீ தாலி கட்டிக்கின்னு வாய்வியோ இல்ல போறனுக்கே வீட்டுக்கு வருவியோ?
என்னடா
உனக்கு நடக்கிறதுல நல்ல சகுனமாவே இருக்குது.
எப்படியா
ஐயரு வரலான்னு வந்து கிணத்துல காலை விட்டு சேர்த்து விட்டுக்கிறாங்க.
நீ சென்று காப்பாற்ற வேண்டியதுதானே?
நான் ஏன் காப்பாத்தணும்?
ஏன்
ஐயர்கிட்ட 10 பைசா வெட்டிக்கு ஒரு 10,000 கடன் வாங்கியிருந்தேன்.
எவ்வளோ?
10,000 10 பைசா வெட்டிக்கு வாங்கியிருந்தேன்.
ஆ ஆ
ஐயர் என் வீட்டு திண்ணமலை உட்காந்துக்குன்னு எப்ப பார்த்தாலும் அதே அம்பி பணத்தை கொடு, ஏன் வெட்டி கொடு, ஏன் பணத்தை கொடு, ஏன் வெட்டி கொடுன்னு ஐயர் என்ன தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
இப்போது
ஐயர் கிணத்துல வந்து சேர்த்து விட்டுக்கிறான். பேர் இன்னும் ராமதாஸ் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார். மொழி மொழி மொழி.
ஏஞ்சுக்கோ, மயக்க இதெல்லாம் ஏஞ்சுக்கோ, தூங்கக்கூடாது.
ஏங்க ஐயர் சேர்த்து விட்டாங்க.
செத்துட்டாரா?
ஆமா, ஐயர் சொல்ற மந்திரம் இந்த இடத்துல சொல்லி ஆகணும்.
வேண்டாம், இப்ப ஐயர் தேவைப்படுதே.
ஏஞ்சுக்கோடா.
ஆமா,
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அம்மா ஐயர் வீட்டை வேலை செய்வா.
500 உங்க அம்மா வேலை செய்யறா. ஏய் எப்படி செஞ்சா?
எங்க அம்மா ஐயர் வீட்டுல என்ன நான் குழந்தையா இருக்கும் போது என்னை தூக்கி இடுப்புல உட்கார வச்சுக்கின்னு நேரா ஐயர் வீட்டுக்கு போய் எங்க அம்மா சாணி போடுவா.
ஏய் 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 போய் ஓ 500 போடா சாணி என் கூட போடுறா.
அடப்பா, என் கூட்டாண்ட போட சாணியே வேலைக்கு ஏத்த தள்ள போறாங்களா? அந்த சாணி இல்லடா.
ஏய்
பசு சாணம் ஏத்துக்கிட்டு போய் எங்க அம்மா என்னை திண்ணை மேல போட்டு சந்தனம் போல கரைச்சு வாசல்ல தெளிச்சு பெருக்கு தள்ளி கோலம் போடுவாங்க.
ஏய் ஏய்
அப்ப நான் சின்ன குழந்தை.
ஏய்
அப்ப நான் ஜன்னலை விழாவிக்கிறேன், ஜன்னல் புடிச்சுக்கினு அப்படியே எட்டி பார்ப்பேன்.
ஏய் இனாத்து ஆயிரம் உமால வேலை சேர்த்துமா பாப்ப.
அடப்பாவி, அப்பதானே எங்க அம்மா சாமானம் கழுவா.
ஆயிரம் சாமான்த்தியா?
ஐயர் சாமான் திருடா, ஐயர் வீட்டுக்கிட்ட அந்த காமாட்சம்மா விளக்கு, அந்த குத்து விளக்கு, அந்த அர்ச்சனை தட்டு, அந்த பூஜை தட்டு, அந்த பஞ்ச பாத்திரம், அந்த கலச சொம்பு.
ஓ ஏய் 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 சொம்பு, ஐயர் சொம்பு.
ஐயர் சொம்பு இல்லடா, கலச சொம்புடா.
ஓ ஏய் ஏய் என்னண்ணே பூஜை ரூம்ல ஐயரு சாமி சொல்றாரா இல்ல உங்க அம்மாவுக்கு சொல்றாரா?
இதெல்லாம் கழுவாங்க. அப்ப ஜன்னல் வழியா பார்த்திருப்பேன். ஐயர் பூஜை ரூம்ல மந்திரம் சொல்லுவார். அந்த மந்திரத்தை கப்புனு புடிச்சுக்கிறேன். அட பாவி, ஐயர் சாமிக்கு சொல்லுவார் மந்திரத்தை, அப்படியே புடிச்சுக்கணும்டா.
ஏ என்ன? ஓ அதை அப்படியே புடிச்சுக்கினேன். ஓ சொல்லணா.
எனக்கு கரெக்டா தெரியுதா? இத சொல்லிடுறேன்.
அது என்னது சார்? எங்க போய் காரியம் பண்ணுமா காரியம் பண்ணுமா காரியமா சாவா செத்தே தானே காரியம் பண்ணாங்க. சாவுக்கு தான் போடுவான்னு நினைக்கிற மாதிரி சுத்தி வர்றதுக்கு. ஆமா ஆமா, கரெக்ட். சாவு அர்ச்சனை கோயில்ல போடுவாங்க.
என்ன என்ன நாலா மொழி சகர் போட்டு வச்சுக்கிறேன்.
ஓ, நாலாம் மூளை சக்கரம் போட்டு கட்டி கட்டி வச்சுக்கிறேன்.
அவ்வளவு பெரிய மந்திரமா அது?
அந்த தேவர் மூவரெல்லாம் தேவலோகத்திலிருந்து பூலோகத்துல வந்து இந்த கட்டில அகப்பட்டு கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம் பண்ண வருவார்கள்.
ஓ
அதனால தான் நாலாம் மூளை சக்கரம் போட்டு கட்டி கட்டி வச்சுக்கிறேன்.
நீ எங்க போடுகிற?
அப்படியா?
உக்காரு.
ஆமா, நான் மந்திரம் சொன்னேன்னா இங்க கட்டளை பணம் 11 ரூபாய் வைக்கணும்.
ஏய் ஏய் ஹலோ, என்ன காலில் கட்டி வச்சுக்கிறா?
நான் கட்டி மறிக்காத மந்திரம் சொன்னேன்னா என்னை வாரி அடிச்சிடும்டா.
போய் சேரடா.
ஏன்னா அவ்வளவு பெரிய மந்திரமா அது?
நான் வாரி அடிக்கூடாதுதான் கத்தியை காலில் வச்சுக்கிட்டு வாரி அடிச்சிடும்.
வாரி அடிச்சிருமா அது? ஓஹோ ஏய்
இப்ப நான் மந்திரம் சொல்லணும்னா கட்டளை பணம் 11 ரூபாய் வைக்கணும்.
என்ன ஏன் கட்டில பண்ணன்ற?
ஐயருக்கு மந்திரம் சொன்னா தட்சணை வைக்கிறேன்.
ஆமா.
நான் மந்திரம் சொன்னா கட்டளை பணம் 11 ரூபாய் வைக்கணும்.
ஓ ஐயருக்கு உங்க அம்மாவுக்கு கிளாஸுக்கு போன அதனால கட்டில பண்ணன்றியா?
ஏன்டா ஐயர் எங்க அம்மால வச்சு தர்ற?
ஐயரு உங்க அம்மால வச்சிருந்தாரோ இல்ல உங்க அம்மா ஐயரு வச்சிருந்தாரோ அந்த கதை எனக்கு வேணாம். நீ மந்திரம் சொல்லு.
மந்திரம் கரெக்டா சொல்றேன்டா.
போய் வந்து சம்பளம் வாங்குறப்போ அப்ப சேர்த்து வாங்கிக்கோ.
ஆமா, அப்ப உத்தரவு வாங்கிக்கிட்டா?
டேய்
உத்தரவு வாங்கிட்டவா சாவா வீட்டு போயிட்டு உத்தரவு வாங்கிக்கிறதுக்கு
ஆமா. இல்லடா, மந்திரம் சொல்லட்டுமான்னு கேட்டேன்டா.
சொல்லியா படி.
இத கரெக்டா சொல்லிடுறேன்டா.
ஏய்
குருவே குருவே சாமி குருவே, அடிய ஒரு விண்ணப்பம் சொல்றேன் கேளு சுவாமி.
ஏய்
நான் முந்தி பிறந்தவனா, முதல் திருத்தவனான், ஆனகேரி ஹரிச்சந்திர மகாராஜாவை அடிமை கொண்டவன் சுவாமி.
ஏய்
நான் எல்லாம் சொல்லிய விருதாமக்கா வர்ற வழியில ஒரு ஆலமரம், ஆலமரத்துல கன்னி புத்து, கன்னி புத்து பக்கத்துல ஒரு கலசம், கலசத்தோட விதம் சொல்லி வாடா சுவாமினா. அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. தாராம்பசுவரத்து 7 பாகம் பங்கிட்டான் வீரஜாமக்கே. யானை மதம் எனக்கு தெரியாதோ, தாமதம் தனக்கு தெரியாதோ, சாப்பிட்டு வரான் வீரஜாமக்கே. வெத்தலை கொடுக்க வேசுங்கள் ஆயிரம், சுண்ணாம்பு கொடுக்க தோயங்கள் ஆயிரம். நட்டகத்தோடு நாடகத்தோடு காரூர் வரும்போது கன்னி கையான கம்மாள பெண்ணு வலது கடலை வாங்கி இடது கடலை அடிச்சாலும் வீரஜாமக்கே. அச்ச அடியானது ஆகாயம் திருகிட்டு பூமாதேவி திருகிட்டு அகிலமே கிடுகிடுன்னு ஆறி போச்சு சுவாமினா. இதை சொல்லிய வேர்ச்சாமக்கா பாவ புண்ணியத்தை படசாத்தி வாடான்னா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. ஐயோன்னு உனக்கு அள்ளிடாதவன், பசியாவ உனக்கு பால் வாக்காதவன், எரியில கொல்லி எட்டி வச்சவன், வண்ணாங்குழி வாயில் அடிச்சவன், அண்டங்குழி அபகரிச்சவன், கூலியை குறைச்சவன், குறமறக்க அளந்தவன், பெத்த தாய்க்கால் நடுத்தள்ளி எட்டி வச்சவன், பங்காளி சொத்தை அபகரிச்சவன், நடக்கிற வழியில முள்ளு அடைச்சவன், பால்ல தண்ணி கலந்தவன், தான் மனைவி இருக்க பிறர் மனைவி மீது ஆசைப்படுறவன், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமி
கேள்றா
என்னையா
கட்டளைன்னா இவாளுக்கெல்லாம் பாம்புக்குய் பள்ளிக்குய் அரணக்குயின்னு சொல்லக்கூடிய நரகத்துல தள்ளு சுவாமின்னா.
கல்யாணம் ஆகல.
பாவத்தை படத்தாத்தி வரையா விருச்சாமக்கா, புண்ணியத்தை படத்தாத்தி வரான்னா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி.
கல்யாணம் ஒரு குழந்தை 10 ரூபா போட்டான்னா ஒரு கல்யாணம் ஆகலையா பாரு.
ஐயோ நமக்கு அள்ளியிட்டவர், பசியாக நமக்கு பால் வார்த்தவர், நடக்கிற வழியில அன்னதானம் போட்டவர், நடக்கிற வழியில தண்ணீர் பந்தல் இட்டவர், கோவில் கட்டியவர், குளத்தை வெட்டியவர், மரம் வைத்தவர், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமி கட்டலண்ணா, இவாளுக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போன சுவாமினா. இதை சொல்லிய வெறுச்சாமக்கா எட்டி கொட்டை இடிமருந்து இடிகிடு சாராயம் ஆணிய செக்கில கொட்டி 3 உருண்டையாக்கினா வெறுச்சாமக்கே. அதையும் சாப்பிட்டு வரான் வெறுச்சாமக்கே. காய் ஊதுறோம், பூ ஊதுறோம், 10 மாசம் பிண்ட அருந்துவியும் பொரியாம் பொறி அடிச்சு பொண்ணு விட்டு சோறு நீர்க்குடம் தலை மேல செத்தவங்க வராங்க சிவலோகம் போ, மாண்டவங்க வராங்க வைகுந்தம் போ, காளிய கதவத்தரு ஹரிச்சந்திரா வெய்ய விடு மின்னுக்கு பின்ன தூக்கு. எங்க அம்மாளுக்கு மூளை கிணறு வட்டியே, எங்க அம்மாளுக்கு மூளை கிணறு வட்டியே, எங்க அம்மாளுக்கு முல்லைப்பூ நாத்து நட்டு, எங்க அம்மா மூளை திரும்பல ஐயோ, எங்க அம்மாளுக்கு முல்லைப்பூ வாடுதம்மா, எங்க அம்மாளுக்கு முல்லைப்பூவே, எங்க அம்மாளுக்கு வெள்ள பசு மாடு, எங்க அம்மாளுக்கு வெள்ள பசு மாடு, அது வாசலில கட்டியிருக்கும். எங்க அம்மா வாய்ந்த பொண்ணு ஊடு வந்தா வாசல் நிறைஞ்சிருக்கும். எங்க அம்மா வச்ச வாய மரம் கொலை தள்ளும், எங்க அம்மா வச்ச வாய மரம்.
சுபோதியம். இன்னும் யாருடைய பேர் சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் லிங்கேஷ் நாடகமன்றத்தில் காமெடி புயலாக விளங்கக்கூடிய மணி செத்து சிவலோகபதி அடைந்தனாலே பாட்டுக்காரக்கா கொடுத்தது கை கொண்டு ரூபாய். சுபோதியம் சுபோதியம்.
ஏனோ நானா செத்துட்டேன்.
ஆமாண்டா.
செத்தா நான் செத்து நீ நினைச்சுக்கோ.
ஏண்டா?
கம்பெனில வாங்கிக்கிற பாரு 11 லட்சம்.
ஆமா.
சீனிவாசா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
யாரா ஏய்
ஏய், நீ என்ன மந்திரம் சொல்ற? நீ என்ன மந்திரம் சொல்ற? எனக்கு தெரிஞ்ச மந்திரம் எனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியுமா? ஆஹா.
ஏய், அடிங்க பிளேடு.
ஓய், என்னடா?
எனக்கு தெரிஞ்ச மந்திரம் மச்சான். ஓய்
யாராடா
ஏய், என்ன சும்மா பேசுறீங்க? என்ன எத்தனை உக்கால வாய் ஓய்ச்சி விடுவேன் நான். அடிங்கம்மா பிளேடு.
உனக்கு மந்திரம் தெரியுமா?
ஏய், என்ன மந்திரம் தெரியுமா?
எனக்கு தெரியுமா?
ஏய், ஆஹா ஓஹோ ஆம்யா மியா ஆம்யா.
மறுபடியும் நான் நாருது ஒரே நாத்த தாங்க முடியலையே.
கைசா அடிச்சிடுவேன் நான் உன்னை. போயிடு கம்முன்னு நில்லு.
டேய்,
நான் ஒரு மாதிரியான சுத்தமான பைத்தியம்.
டேய் என்னடா பேசுகிற?
என் வச்சுக்கிறேன்.
என்னடா ஏன்டா கோவப்படுற உனக்கு?
ஏய்
நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம்.
அடப்பாவி
ஏய், நான் பைத்தியம்.
மந்திரம் சொல்ற பாவி தெரிஞ்சா சொல்லி ஏன்டா அப்படி பண்ற?
ஏய்,
மந்திரம் சொல்ற, மந்திரம் சொல்ற.
உன்னோட மூஞ்சி கொட்டிடுவேன்.
ஏய் நாட்டு மந்திரம் என்னடா வேலை இது?
ஐயரு பூணூல் இருக்குதா?
ஐயரு பூணலுக்கா பத்தா பூ வச்சுக்கிறாரு. பூ வச்ச ஐயரு பூணல் பூ ஐயரு, பூணல் பூ ஐயரு, பூணல் பூ ஐயரு, பூணல் பூ ஐயரு.
டேய் டேய் நவுறதுக்கு
ஐயோ தட்டு எவ்வளோ தெரியுமாயா? 80 ரூபாயா?
பேசாதே. நான் ஏற்கனவே ஒரு மாதிரியா இருக்கிற மெட்லு.
மாதிரியாடா என்ன?
கோவப்படாத ஐயரே.
ஆம் ஞம் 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 ஞம். ஆம் ஞம் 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 ஞம். அம்பி.
தல, ஈத்து கட்டு தல.
ஆம் ஞம் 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 ஞம்.
கொஞ்சம் அது மறைக்கிறான் அவன் அப்பப்போ. நான் என்ன பண்றது?
ஞம். தனம் தானியம் சுபம் சூன்யம். ஆ கலினிட்டும்.
ஐயரே, அது என்னது அது?
இதான் தர்ப.
தர்ப்பை எதுக்கு கல்யாணத்தை செய்வாங்க இதெல்லாம்?
காரியம் தான் நடக்குதோ.
காரியமா?
காரியமா?
ஐயா, கல்யாணத்தை காரியம் சொல்றீங்க.
அட பாவி.
டேய் டேய், வேணாம்டா, அடிக்காத.
காரியத்துக்கு போறாங்க பாய். காசு வரல தர மோதிரம்
ஆ ஓ ஓ
என் ஓஹோ என்ன ஓஹோ ஓ என்ற.
டேய், வேணாம்டா, அடிக்க.
சாப்பிடு சாப்பிடு வச்சுக்க. கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
தலைவா, வா உட்காரு. டோயிட்லாம் பாட்டியா பண்ண. தண்ணியாங்கண்ணா தம்பி, தண்ணி குடா டேய்.
ஏமா அந்த தண்ணி குடிப்பா. ராம புடிச்சிட்டு பாரு.
நான் பேசிட்டு நான் கிளம்பலாம். டேய் மச்சான், டேய் மச்சான், ஏந்திரா டேய், போய் ஏந்திரா.
டேய், ஆயிட்டு எழுந்துக்கோ.
மண்ணுல போட்டு
அப்பா அப்பா, எங்களை வாழ்த்துங்க.
அதெல்லாம் தேவையில்ல, எனக்கு தூக்கம் தான் முக்கியம்.
நீங்கள் இருவரும் மஞ்சள் குங்குமத்தோடு நீடூழி வாழ வேண்டும்.
நீ படுக்காத, உட்காரு.
ஆகட்டுமே அண்ணா, அண்ணி.
கட்டி வளமோடு வாழ வேண்டும்.
ஆகட்டுமே.
சுகமாக இருக்க வேண்டும் அண்ணி.
சரிங்க அண்ணி. தளபதியாரே, நீங்கள் வாழ்த்துங்க.
நீ நல்லா இருப்போ அண்ணி.
டேய் தம்பி, டேய் டோயிட் பாரு.
என்ன அண்ணி?
உங்களுக்காக பாலும் பழமும் பந்தல காத்து கொண்டிருக்கிறது.
அப்படியா?
புறப்படுங்க, போகலாம்.
யாரப்பா நீ?
மலைநாட்டு மன்னன் புலிகேசி வந்து லிகித பணிப்புள்ளார் மன்னா.
அப்படியா?
ஆக மன்னா.
விடியாத படிப்பா.
ஆகட்டும் அப்பா. விஜயபுரி நாட்டு மன்னருக்கு மலை நாட்டு மன்னர் புலிகேசி செய்தது. நீங்கள் சில காலம் கப்பம் கட்டாத காரணத்தினால் உன் நாட்டின் மீது படையெடுத்து வருகிறேன். முடிந்தால் தடுத்துக்கொள் அப்பா. என்ன துணிவில் அந்த குடியவன் நம் நாட்டின் மீது படையெடுத்து வருவான்.
எந்த ஆணவம்? இப்பொழுதுதான் புறப்படுங்க பாருங்க. யாருமே போகக்கூடாது.
ஏய், ஏடா போருக்கடா.
நான் யார்? என் நாடு தளபதி. இப்படி விடுத்தால் போதும். இப்போது போகிறேன்.